உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சப்பாத்தி கட்டை வந்து பிஞ்சு போச்சா? இனி கவலையே விடுங்க. சப்பாத்தி கட்டை இல்லாமலே எப்படி சப்பாத்தியை திரட்டுறது அப்படின்னு நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லைங்க, டெய்லி லைஃப்க்கு தேவையான நிறைய டிப்ஸும் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இப்போ டிப் நம்பர் ஒன், இந்த மாதிரி டேப்பை வந்து நம்ம வந்து எதுக்காச்சும் வந்து யூஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது வந்து அந்த எண்டு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து டைம் வந்து ஆகும். இனிமேல் வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் ஒரு டூத்பிக் குச்சி, அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி பட்ஸு, அப்படி இல்லைன்னா தொடப்பு குச்சி கூட பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். செல்லோ டேப் இருக்கு இல்லையா, செல்லோ டேப்புக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா செல்லோ டேப்பில் தான் வந்துட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போது டிப் நம்பர் டூ, இந்த மாதிரி பாக்ஸ் வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து இருக்கும். நம்ம கடையில் வந்து ஏதாச்சும் வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸில் வந்து போட்டு கொடுப்பாங்க இல்லையா. இந்த டப்பா வந்து நம்ம வந்து மசாலா வந்து போட்டு வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேக்கெட் மசாலா நம்ம வந்து எல்லா டைமும் வந்து வாங்கிட்டு மீதி வந்து இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு வெளியில் வைக்கும்போது காற்று போயிட்டு கட்டி கட்டியாக வந்து ஆகிரும். நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது, சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். அந்த மாதிரி வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டப்பாக்குள்ளே நீங்கள் வந்து போட்டுட்டு நல்லா வந்து டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வந்து வராது. அந்த மசாலா அப்படியே வந்து இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் வந்து பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஐடியா வந்து பார்க்கலாம். இப்போது அடுத்த டிப் வந்து பார்க்கலாம். இது வந்துட்டு காலியான பெருங்காய டப்பா தான். இந்த டப்பா வந்துட்டு இனிமேல் வந்து தூக்கி போடாதீங்க. நான் சொல்கிற டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டப்பாக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து கோதுமை மாவு வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து எதுக்காக நம்ம வந்து கோதுமை மாவு வந்து ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் வந்து சப்பாத்தி வந்து திரட்டும் போது வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மாவு வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். நம்ம வந்து கை வந்து வச்சு தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணும்போது வந்து மீதி மாவு வந்துருச்சு அப்படின்னா நம்ம தூக்கி தான் வந்து போட முடியும். ஏன்னா வந்து கட்டி கட்டியாக வந்து ஆகிரும். அதை வந்துட்டு இனிமேல் வந்து நீங்கள் தூக்கி போட வேண்டாம். இந்த மாதிரி டப்பாக்குள்ளே நீங்கள் வந்து வச்சுட்டு யூஸ் பண்ணும்போது வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஈஸியாக வந்து இருக்கும். மாவு வந்து மீந்து போச்சு அப்படின்னா நம்ம வந்து திரும்படி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தூர போடணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. இப்போ அடுத்த டிப் வந்து பார்க்கலாம். இது வந்துட்டு எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பாக தான் வந்து இருக்கும். உங்கள் வீட்டில் வந்துட்டு சப்பாத்தி கட்டை வந்து பிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து இந்த ஐடியா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சப்பாத்தி கட்டை காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. எங்கள் வீட்டில் வந்துட்டு ரெண்டு வருஷமாக இந்த ஐடியா தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். சப்பாத்தி கட்டை பிஞ்சு போய் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இன்னுமே வந்து நாங்கள் சப்பாத்தி கட்டை வந்து வாங்கலை. இந்த மாதிரி வந்து தட்டை வந்து கவுத்தி போட்டுருங்க. ஸோ கொஞ்சம் பெரிய தட்டு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய தட்டை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி கவுத்தி போட்டு இதில் வந்துட்டு நீங்கள் வந்து சப்பாத்தி வந்து திரட்டிங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டையில் திரட்டுற மாதிரியே தான் வந்து இருக்கும். சப்பாத்தியும் நல்லா தான் வந்து வரும். இந்த ஐடியா வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து எப்போதுமே வந்து இந்த ஐடியா தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா போன டிப்பில் நம்ம வந்து பெருங்காய டப்பாவில் வந்து மாவு போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அதை தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஐடியா வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் நிறையா வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ அடுத்த டிப் வந்து பார்க்கலாம். இது வந்துட்டு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டிப்பு, நம்ம ஃபேஸ் பேக். நம்ம வந்து ஃபேஸை வந்து எப்படி வந்து க்ளோ அண்ட் வெள்ளையாக வந்து ஆ ஆக்குறது, அதுக்கான டிப் தான் வந்து இது. இதுக்கு வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருள் வந்து இருந்தாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்மளுக்காக வந்து ஒதுக்கி நம்ம வந்து இந்த டிப்பை வந்து பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு ஒரு பவுல் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தயிர் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ காட்டன் துணியில் வந்து இந்த மாதிரி தயிரை வந்து போட்டுட்டு நம்ம வந்து அப்படியே பிழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த தயிரில் உள்ள தண்ணிலாம் வந்து நம்மளுக்கு தனியாக வந்து வந்துடும். அந்த தயிர் மட்டும் வந்து அந்த துணியில் வந்து இருக்கும். நமக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. ஸோ அதனால் தண்ணியை மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் தயிரில் இந்த மாதிரி தண்ணி வந்து எவ்வளோ இருக்குது சொல்லிட்டு பாருங்கள். இந்த டிப் வந்துட்டு இது வந்துட்டு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பாக தான் வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து மஞ்சள் பொடி டப்பாவோட மூடி தான், அது அப்படி எல்லோ கலரில் இருக்குது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இப்போ அந்த தயிரை வந்துட்டு அப்படியே வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து வச்சுட்டு நல்லா வலிச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதை வந்துட்டு நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். அப்படியே கையை வந்து வச்சுட்டு எடுக்கவே வந்து மனசு வராது. பிறந்த குழந்தையோட கையெல்லாம் வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போ இதை வந்துட்டு ஒரு பவுலில் வந்து போட்டுட்டு இது கூட நம்ம வந்து ஒரே ஒரு பொருள் வந்து போட போகிறோம். அது என்ன அப்படின்னா வந்து நம்ம மஞ்சள் பொடி தான் வந்து போட போகிறோம். இது வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் பொடி. எந்த மஞ்சள்லாம் இருந்தாலும் பரவாயில்ல, கஸ்தூரி மஞ்சள், நார்மல் மஞ்சள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி தண்ணி வந்து எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப் மட்டும் போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு ட்ராப்பே வந்து போதும். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நீங்கள் வந்து ஃபேஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஃபேஸில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து காய வச்சுட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இன்ஸ்டன்ட் க்ளோ வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்துட்டு நீங்கள் டெய்லியுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து டைம் வந்து கிடைக்கும் போது நீங்கள் வந்து எப்போ வேணால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைம் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து போட்டு போனீங்க அப்படின்னா அப்படியே ஃபேஸ் வந்து இன்ஸ்டன்ட் க்ளோ வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ நான் வந்து கையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து போட்டுட்டேன். இது வந்து நல்லா வந்து பத்து நிமிஷம் வந்து காய வச்சுட்டேன். இப்போ நான் வந்து கழுவிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். உங்களுக்கே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நான் இன்னொரு கையை வந்து வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு ரெண்டு கைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். இதை வந்துட்டு நான் வந்து என்னோடய ஃபேஸ்க்கு வந்துட்டு டெய்லியுமே நான் வந்து யூஸ் பண்ணுவேன். நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டிப் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னுமே வந்துட்டு நிறையா அந்த மாதிரி ஃபேஸ் பேக் வீடியோ வந்து வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இன்னும் என்னோடய ஃபேஸ்க்கு நான் வந்து யூஸ் பண்ணுற ரெமடிஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அண்ட் வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டன்ட் க்ளோ வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ நம்ம வந்துட்டு ஒரு நெக்ஸ்ட் டிப் வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி எம்டியான தீப்பெட்டி டப்பா வந்து இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இனிமேல் வந்து நீங்கள் தூக்கியே வந்து போடக்கூடாது. இந்த மாதிரி தீப்பெட்டி டப்பாவில் வந்துட்டு நம்ம வந்து சேஃப்டி பின்ஸ் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஊக்கெலாம் வந்துட்டு ஒவ்வொரு டைமும் வந்து வாங்கிட்டு வந்து வைப்போம். அது அப்படியே ஒரே வாரத்தில் வந்து அப்படியே மாயமாக வந்து மறைஞ்சு போயிடும். அதை நம்ம க கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிட்டு ஒரு டப்பாவில் வந்து போட்டு வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு தீப்பெட்டி டப்பாவில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தொலையாது. ஒவ்வொரு டைமும் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இதே டப்பாவில் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பொட்டெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்களா? இந்த பெரியவங்களாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, இந்த பொட்டெல்லாம் வந்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு கொடுப்பாங்க, ஒரு கண்ணாடி டப்பா மாதிரி. அதை வந்து ஒவ்வொரு டைம் வந்து கீழே போட்டோம் அப்படின்னா அது வந்து உடஞ்சி போயிடும், பொட்டெல்லாம் வந்து கொட்டி போயிடும். அதை வந்து பெருக்கி எடுக்கிறதே வந்து ஒரு கஷ்டமான வேலையாக வந்து இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி டப்பாவில் நீங்கள் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து எவ்வளோ தான் வந்து கீழே போட்டாலும் வந்து நம்மளுக்கு வந்து கொட்டாது, அப்படியே வந்து சேஃபாக வந்து இருக்கும். இந்த டிப்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து இன்னும் நிறையா போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வந்து இந்த டிப்பில் வந்து உங்களுக்கு எந்த டிப் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்து பண்ணுங்கள்.
ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.